இந்த முஹர்ரத்துடைய மாதம் வந்தால் இந்த ஷியாக்களுக்கு ஒரு குதூகலம் அல்லது ஒரு வேதனை, இந்த ரெண்டும் நடக்கும். ஷியாக்களுக்கும் இந்த முஹர்ரம் மாதத்துக்கும் என்ன தொடர்பு? கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இதுல முதலாவது புரிஞ்சு கொள்ளணும், இன்றைக்கு இருக்கிற உலக வரலாறுல வழிகட்ட இயக்கங்கள் நிறைய, காதியானியாக்கள், ஹவாரிஜிகள், இப்படிப்பட்ட நிறைய வழிகட்ட இயக்கங்கள் இந்த உலகத்துல உருவாகினாங்க. இஸ்லாமிய அகீதாவுக்கு முரணான நிறைய சித்தாந்தங்கள் இந்த உலகத்துல உருவாகிச்சு. ஆனா இந்த ஷியாவை போல கேடுகட்ட ஒரு கூட்டம் இந்த உலக வரலாற்றுல உருவாகவில்லை என்பதைத்தான் நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன் சொல்றேன்னால், இன்றைக்கும் இந்த வழிகட்ட கூட்டங்கள்ல ஒரு உலக வரலாற்றில் அரசியல் ரீதியாகவும் ஒரு பலமான ஒரு அமைப்பு நாடு என்றால் அது ஷியாக்களுடைய நாடுதான். அப்படி எந்த ஒரு நாடும் இஸ்லாமிய வரலாற்றில் இருக்கல. ஆனால் ஷியாக்கள் வழிகட்டவர்கள், அவர்கள் காபிர்கள், அவர்கள் இறைவனுடைய தூது செய்தியை மறுக்கக்கூடியவர்கள் என்பதற்கு அப்பால் இன்றைக்கு இருக்கின்ற இந்த யுத்தங்களும் இன்றைக்கு இருக்குகின்ற இந்த இஸ்ரேல் ஈரானிய போராட்டங்களும் வரலாறு தெரியாத, இஸ்லாமிய வரலாற்றை புரட்டி பார்க்க முடியாத இந்த ஃபேஸ்புக் போராளிகளாக இருக்குகின்ற இந்த ஷியாக்களுடைய விபரீதம் தெரியாமல் அவர்களுக்கு வக்காலத்து வாங்குகிற இந்த இளசுகள் உண்மையில் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். நான் நினைக்கிறேன், அவர்கள் தெரியாமல், அவர்களுடைய பாரதூரம் அறியாமல் பலஸ்தீனத்தின் காசா மக்களின் மீது கொண்ட பற்றின் காரணமாக இந்த ஷியாக்களையும் கொஞ்சம் பாசப்படுத்தி பார்க்கின்ற ஒரு வரலாறு இன்றைய நவீன உலகத்தில் பேசப்படுகிற ஒரு வரலாறாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ஷியாக்கள் என்பவர்கள் யார், இவர்கள் இஸ்லாத்துக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஒரு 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 சுருக்கமாக இந்த ஷியாக்களை நீங்க படிச்சு கொள்வீர்களாக இருந்தால் இவ்வளவு பாரதூரமான வரலாற்றை கொண்டவர்களா இவர்கள் என்பதை யோசிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்தின் பிறகு ஒரு சுருக்கமான ஒரு பார்வை, இது கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ஷியாக்கள் என்பவர்கள் ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு, அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்தின் பிறகு இந்த மண்ணுக்கு மேலே கிளம்பிய கூட்டம் தான் ஷியாக்கள் என்பது. ஆரம்பத்துல இந்த ஷியா என்று சொல்லுகிற சொல், ஷியாண்டா கொஸ்தி, கோத்துரம், ஒருவரை பின்பற்றக்கூடிய கூட்டம் என்பது அர்த்தம். ஆரம்ப காலத்துல இவங்க நல்லா தான் இருந்தாங்க. ஆனா ஷியாக்கள் என்ற பேரு அலி ரது அவர்களுக்கும் முஆவியா அவர்களுக்கும் இரண்டு பேரையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்றுதான் முதல் முதலாவது இஸ்லாமிய வரலாற்றில் ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு பிறகு முப்பத்தி ஐந்து வருஷங்கள் கழித்து இந்த பெயர் பயன்படுத்தப்படுகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த ஷியா எங்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா உருவாகுது என்றால் சன்ஆ என்று சொல்லுகிற இடத்தில் தான் இந்த shia என்று சொல்லுகிற shia இசம் உருவாக்கப்படுகிறது. இதனுடைய முஅஸ்ஸிஸ், இதை உருவாக்குறதுக்கு ஒரு ஆள் இருப்பாரு. இந்த முஅஸ்ஸிஸ் யார் என்றால் அப்துல்லாஹ் இப்னு சபா. நினைச்சிக்க கூடாது அப்துல்லா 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 என்று வாரத்தால எல்லாரும் முஸ்லிமா இருப்பான் என்று நினைக்க கூடாது. ஜாஹிலியா காலத்துல நிறைய பேருக்கு அப்துல்லா தான், நிறைய பேருக்கு அப்துல்லா தான். அப்ப அப்துல்லா இப்னு சபா என்று சொன்னா ரலியல்லாஹு அன்ஹு என்று நினைக்க கூடாது. இவன் ஒரு யூதன். இவன் உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல இஸ்லாத்துடைய பெயரால் பிரிவுகளை உண்டாக்கிய ஒரு யூதன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுவதற்கு ரத்தம், முஸ்லிம்களுடைய ரத்தம் இந்த மண்ணுக்கு மேலே அன்று சிந்துவதற்கு மிக துல்லியமாக ஈடுபட்டவன் தான் இந்த அப்துல்லாஹ் இப்னு சபா. இஸ்லாமிய வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாத யூதர்கள், அன்றையில இருந்து இஸ்லாத்துடைய எதிரிகள் யூதர்கள் தான். இந்த யூதர்களுடைய சதி திட்டம் என்னென்று கேட்டால், இஸ்லாத்துக்குள்ள ஒரு ஆளா பூந்து எப்படி இஸ்லாமியர்களை வழிகெடுக்கிறது என்ற திட்டத்தை முதல் ஆரம்பித்து வைத்த இந்த ஷியாக்குடைய முதல் தந்தை அப்துல்லாஹ் இப்னு சபா என்று சொல்லக்கூடிய ஒரு யூதன். இவன் இஸ்லாமாக மாறி நடித்து இஸ்லாத்துக்குள் பிளவுகளை ஏற்படுத்தினான். இந்த அப்துல்லாஹ் இப்னு சபா எப்படி சமூகத்துக்குள்ள ஃபித்னாவை ஃபர்ஸ்டுக்கு விதைத்தான் என்றால், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா சொன்னவன், இந்த அஹ்லுல் பைத்தை நம்ம நேசிக்கோடும், இந்த ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் அல்லாத தூதருடைய பரம்பரைக்கு வரணும். இது பிழையா சரியா சொல்லுங்க பாப்போம். இது சரிதானே? இது இது யாருக்காவது பிளந்து விளங்குதா? இது ஆட்சி அது ரசூலுல்லா, அதுக்கு பிறகு ரசூலுல்லாவுடைய பரம்பரை அப்படியே என்ன செய்யணும், இந்த ஆட்சியை எடுக்கணும். என்ன இருக்கு தப்பு? ஒன்றும் இல்லையே. அஹ்லுல் பைத்தை நேசிக்கணும், இதுல என்ன இருக்குது? நாங்க அஹ்லுல் பைத்துக்கு எதிரானவர்களா? இல்லையே. நாங்க ஃபாத்திமா ரது அவர்கள், ஹசன் ஹுசைன் அலி ரது அவர்கள் யாரையும் நாங்க நேசிக்கலையா? நேசிக்கிறோமே. அவங்களோட எங்களுக்கு என்ன கோபமா? இல்லையே. உங்களை விடவும் அஹ்லுல் பைத்தை நாங்க நேசிக்கிறோம். அஹ்லுல் பைத்துண்டா என்னன்னு பின்னால சுருக்கமா சொல்றேன் கேளுங்க. இவன் என்ன செஞ்சான் என்றால், இந்த இஸ்லாத்துக்குள்ள இஸ்லாமிய ஆட்சி அதிகாரம் எல்லாமே என்ன செய்யணும், இதுக்குள்ள வரணும். நமக்கிட்ட இருக்கிற மாதிரி அவங்கள்ட்ட கலிமா, தொழுகை, நோன்பு, சதக்கா, ஜக்காத்து, ஹஜ் எல்லாம் இருக்குது. ஆனா ஒன்றே ஒன்று வித்தியாசம். நம்ம எப்படி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறோமோ, அதுல ஷியாக்கள்ல உள்ள ஒரு பிரிவு லா இலாஹ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அலியும் ரசூலுல்லாஹ் அப்படின்னு ஒரு கூட்டம் போகும். இன்னும் ஒரு சாரார் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் தான், ஆனாலும் வசியத்து செய்யப்பட்ட முதலாவது ஹலீஃபா அலி ரதி அவர்கள். நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அலி ரதி அவர்கள் ஒரு ஹலீஃபா தான்.
எத்தனாவது ஹலீஃபா? நாலாவது ஹலீஃபா நம்ம நினைக்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் தான். ஆனா அல்லாஹ்வுடைய தூதரினால் வசியத்து செய்யப்பட்ட ஒரு ஹலீஃபா இந்த அலி ரதி அவர்கள். இந்த அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு இந்த அபுபக்கரும் இந்த உமரும் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன் இரண்டு பேரும் சதி செய்து மறைத்து அவர்கள் ஆட்சியை எடுத்துக்கொண்டார்கள். எனவே இதற்கு எதிராக இந்த சமூகம் விழித்துக் கொள்ள வேண்டும் என்று பிரச்சார பணியை மேற்கொண்டு அதுல இரண்டு குழுக்களாக பிரிந்ததுதான் இந்த shia சுன்னி என்று சொல்லுகின்ற இரண்டு பிரிவு. இன்றைக்கு உலக வரலாற்றிலையும் ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று shia முஸ்லிம், சுன்னி முஸ்லிம். நம்ம சொல்றோம் shia முஸ்லிம் அல்ல, ஏன்னா அவங்க முஸ்லிம்களுடைய ஒரு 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 ஆரம்பம் அல்ல, அவங்களோட சிந்தனை வேற. இதுக்குள்ள நிறைய பிரிவுகள் இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இலங்கையில இந்த போராக்கள் வராங்க. இந்த கொழும்புல நீங்க போய் பாத்தீங்கன்னா இந்த போராக்கள் வந்து ஒரு பத்து நாளைக்கு என்ன செய்யும், அவங்களோட அவங்களோட கூத்துக்கள் அரச அங்கீகாரத்தோடு இந்த நாட்டுல நடக்கும். ஆனா போராக்களை பொறுத்த மட்டும் அவங்க பிரச்சாரம் செய்ய மாட்டாங்க, shia மதத்தை பிரச்சாரம் செய்ய மாட்டாங்க. போராக்களுடைய தலைமையகம் குஜராத். போராக்களுடைய சிந்தனை எல்லாம் என்னன்னா பிசினஸ். அவங்களோட பிசினஸ்ல தான் அவங்களோட சிந்தனை எல்லாம் இருக்கு. அவன் போராவுடைய ஷியாவுடைய அந்த தலைவர் வந்துகிட்டு நீங்க உங்களோட பொருளாதாரத்துல அஞ்சுல ஒன்று வியாபாரத்துல எனக்கு தரணும்னு கேட்டிருக்கிறார். அவர் தான் இந்த பெப்சி கோகோ கோலா கம்பெனிகளுக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க பொருளாதாரத்துல ஒன்றாக இருந்து அவங்க வசதி வாய்ப்புகளோடு இருந்து அவங்களுக்குள்ள திருமணம் முடித்து அவங்க பெருசா இந்த பிரச்சாரத்துல ஈடுபட மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும். ஆக கூடுதலாக இலங்கை, இந்தியா இரண்டும் தமிழ் பேசக்கூடிய நாடு. இந்த நாட்டில ஷியாக்கள் ஆக கூட எங்கன்னு கேட்டால் இந்தியாவுல, ஆக குறைய எங்கன்னு கேட்டால் இலங்கை திருநாட்டு. ஆனா அரசியல் பலத்தோடு ஆக கூடுதலான பலம் உள்ளவர்கள் எங்கன்னு கேட்டா ஸ்ரீலங்காவுல, அரசியல் பலம் ஆக குறைந்தவர்கள் எங்கன்னு கேட்டா இந்தியாவுல. இந்த நாட்டில ஷியாக்கள் எந்த ஒரு வேலையை செய்கின்றாலும் ஒரு பார்லமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு அமைச்சர் எதன் ஊடாகையாவது அவங்க உறுதியான ஒரு இடத்தை பெற்றுக்கொள்வாங்க. நம்மட ஒரு தௌஹீத் பள்ளி வாசலை பதிவு செய்யறது ரொம்ப கஷ்டம். இந்த வக்ஃப் போர்டில் போய் அல்லது வேற வேற இடங்கள்ல போய் நம்மட தௌஹீத் பள்ளி வாசலை ரிஜிஸ்டர் பண்றது பெரிய கஷ்டம். அதுல வக்ஃப் போர்டு கேட்கிற ஒரு கேள்வி, உங்களுக்கு பக்கத்துல உள்ள பள்ளிவாசலுடைய கடிதம் வேணும். அடே அந்த பள்ளிவாசலுக்கு எங்களுக்கும் சரிப்பட்டு வரான்னு தான் நாங்க வேறையா ஒரு பள்ளிவாசலை கட்டுறோம். அப்ப எங்களுக்கு போய் அவங்கள்ட்ட கடிதம் தாண்டா எப்படி தரப்போறான்? அவன் தரமாட்டான். ஆனா வக்ஃப் போர்ட்டுல அப்படி போட்டு வச்சிருக்கான் கடிதம் தாண்டு. ஆனா இலங்கையில முஸ்தபா யூனிவர்சிட்டி ஒன்று கட்டுகிற அளவுக்கு அவங்க பெரிய பலம் உள்ளவங்க.
ரச்சிதான ஜெயந்தியாவுல ஹிஸ்புல்லா ஒரு யூனிவர்சிட்டி கட்டி கடந்த கால பிரச்சனையில அதுக்குள்ள உள்ள எல்லா சாமான்களையும் அடிச்சு உடைச்சு எடுத்துட்டு போய் அதை துறக்குறதுக்கு பட்ட பாடு பெரும்பாடு. ஆனா ஷியாக்களுடைய யூனிவர்சிட்டி இன்றைக்கு சர்வ சாதாரணமாக இலங்கையில ஷியாக்களுக்கு மதரசா இருக்குது இந்த நாட்டுல. அவரோட வளர்ச்சி அந்த மதரசாவுல இருந்து நூத்துக்கும் மேற்பட்ட மௌலைமார்கள் வெளியாக இருக்கிறாங்க. இந்த நாட்டுல பெண்கள் மதரசா ஷியாக்களுக்கு இருக்குது, நூத்துக்கும் மேற்பட்ட மௌலவியாக்கள் வெளியாக இருக்கிறாங்க. இந்த நாட்டுல ஷியாக்களுக்கு என்று தனி அச்சகம் இருக்குது, நூல் அச்சுற அச்சகம் இருக்குது. இந்த நாட்டுல அவங்களோட புத்தகங்கள் தனி ஃப்ரீ இஷ்யூ, சும்மா சும்மா நீங்க வேணும்னா சும்மா தந்துருவாங்க. கர்பலாவின் கண்ணீர் துளிகள், ஹுசைன் ரதா அவருடைய வரலாறு, ஃபாத்திமத்து ஜஹ்ரா, பாலியலும் பருவ வயதும், இதெல்லாம் ஷியாக்களுடைய புத்தகங்கள். என்ன சொல்ல வாரேன் என்றால், ஷியாக்கள் மிக மிக தீவிரமாக நம்மட நாட்டில அரசியல் அங்கீகாரத்தோடு வளர்ந்துட்டு வராங்க. இதை பத்தி அறிவு வைஃபுக்கும் இல்லை, நம்மளுக்கும் இல்லை, பிள்ளைக்கும் இல்லை. பிள்ளை படிக்க போறான், அவங்க ஸ்கூலுக்குள்ள வராங்க, அவங்க கட்டுரை போட்டு என்று மீலாது நபியுடைய காலத்துல உருவாகுவாங்க. அவங்க ஹுப்பு தரீக்கத்துக்குள்ளால வேலை செய்கிற பாட்டி தான் இந்த ஷியா. இந்த தரீக்காக்காராக்களுக்கும் தௌஹீது எதிரி தான், ஷியாக்காரனுக்கும் தௌஹீதுக்காரன் எதிரி தான். அப்ப என்ன செய்ய, எதிரியும் எதிரியும் ஒன்று சேர்ந்தா நம்மளை கூட எதிர்ப்பாங்க. இந்த தரீக்கத்துக்காராக்களுக்கு விஷயம் தெரியாம ஷியாக்களை வளர்த்துட்டாங்க. எப்படின்னு கேட்டால், இந்த மௌலிது, இந்த ஹத்தமுல் குர்ஆன், இன்றைக்கு மிராவுடையில ஒரு இடத்துல ஹத்துமுல் குர்ஆன் என்று குமையுடைய குமைனியுடைய பேரால ஓதப்பட்டு அன்றைய ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அதை மஜ்லிஸ் ஒன்று நடக்குது. குமைனி துவா என்ற ஒரு துவா ஓதப்படுகிறது, இன்றைக்கு ஓதப்படுகிறது. இதெல்லாம் கற்பனையில அல்ல, ஆதாரத்தோட சொல்றேன். ஆனா எங்கட சமூகத்துக்கு இதை பத்தி பேசுறதுக்கும் பயம், பேசினா கேட்கறதுக்கும் ஆள் இல்லாத ஒரு நிலைமை. இன்னைக்கு நீங்க ஃபேஸ்புக்கை திறந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷியாக்களுடைய சிந்தனை சுபஹானல்லாஹ். அவ் ஒரு காலத்துல நாங்க ஷியா இல்லைன்னு சொன்னவங்கள் எல்லாம் ஃபேஸ்புக்கில் நான் ஷியா தான் அப்படின்னு பச்சையா எழுதுற அளவுக்கு வந்துட்டாங்க. பச்சையா எழுதுற அளவுக்கு வந்துட்டாங்க. என்ன காரணம்னா, சிரியா, பலஸ்தீன் இந்த யுத்தம், இப்ப நடக்கிற இந்த ஈரானுடைய இந்த போராட்டம். ஷியாக்கள் எந்த அளவுக்கு மோசமானவர்கள் என்றால், உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொண்டவன் அபு லுலு அல் மஜூசி என்பவனை இன்றைக்கும் ஷியாக்கள் இந்த மார்க்கத்துடைய ஒரு ஷுஜாஉத்தீன், இந்த மார்க்கத்தின் வீரன் அப்படி என்று சொல்லி வருஷம் ஒவ்வொரு வருஷத்திலையும் அவங்க அவன் கபரடியில போய் அதை ஒரு பெரிய ஒரு விழாக்கோலமாக எடுத்து அதை ஈரான்ல உள்ள காஷான் என்று சொல்லுகிற பகுதியில் அவன் கபர் இருக்குது, அந்த இடத்துல போய் அவன் சுஜா உத்தீன் என்ற ஒரு சிறப்பு பட்டம் கொடுத்து அவனை வாழ்த்தி அவனுக்கு நன்மை வேண்டும் என்றும் இந்த உமருக்கு கேவலம் வர வேண்டும் என்றும் நவுது பில்லாஹி மின்ஹா. இன்றைக்கு கூட இந்த ஷீஆக்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. நமக்கு யாருக்குமே தெரியாது. இதுதான் இந்த ஷீஆக்கள். அபூபக்கர் அவர்களை சபிக்கிறாங்க, உமர் அவர்களை ஏன் சபிக்கணும்? அலி அவர்களுக்கு வர வேண்டிய நுபுவத்தை கொடுக்காமல் விட்டு விட்டார் என்பதற்காக இன்றைக்கும் சபித்துக் கொண்டிருக்கிறாங்க. நான் சொல்றதெல்லாம் ஒரு வார்த்தையிலே ஷியாக்காரன் போய் இந்துவான். இலங்கையில இருந்து லோயர்மார் ஜிஎஸ்மார் ஈரானுக்கு அழைச்சிட்டு போய் இந்த நாட்டில் எங்களை பற்றிய மோசமான பிரச்சாரம் செய்யப்படுது பாருங்க, எங்கள்கிட்ட அப்படி ஒன்றும் இல்லைன்னு காட்டுறாங்க. அங்க போனா நம்ம ஓதுற குர்ஆன் தான் இருக்கு. உண்மையிலேயே நம்ம ஓதுற குர்ஆனை வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்கள்ட்ட ஒரு எண்ணம் என்னென்றால் இந்த குர்ஆனில் நிறைய சூறாக்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. முஸ்அப் பாத்திமா அலி அவர்கள் பற்றிய வசியத்து நிறைந்த ஆயத்துக்களை இந்த அபூபக்கர் இந்த உமர் குர்ஆனிலிருந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு சிந்தனை போக்கோடு இன்றைக்கும் ஷியாக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. போய் பார்த்தா அவங்க நல்லவனா தெரியும். இன்றைக்கும் முத்துவா என்று சொல்லுகிற ஒரு விபச்சாரம் அது அவங்கள்ட்ட இருக்கு. இதை நீங்க பேசுனீங்கன்னா முத்துவா இஸ்லாத்துல ரசூலா ஆரம்பத்துல கடன் இருக்கி ரசூலா தடுக்கல. நம்மெல்லாம் கேட்டா என்ன சொல்லுவோம்? ஓ, முத்துவா என்பதை ரசூலா ஆரம்பத்துல வச்சிருந்தாங்க, பின்னால தடுத்தாங்கன்னு. ஷியாக்காராக்கள் கேட்பாங்க, முத்துவா ஆரம்பத்துல ரசூலாவுடைய காலத்துல இருந்துச்சா இல்லையா? நீங்க என்ன சொல்லணும் பதில்? இருந்துச்சு. அப்ப நீங்க முத்துவாவை இப்ப விபச்சாரம் என்றா அப்ப ரசூலுல்லா விபச்சாரத்துக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்கன்னு அர்த்தமா? கேள்வி பதில் சொல்லுங்க. என்ன பதில் சொல்றேன்? வாயை பத்திட்டு போகும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் நடந்த முத்துவா என்பது வேறு, இன்றைக்கு ஷியாக்கள்கிட்ட இருக்கிற முத்துவா என்பது வேறு. எங்களோட சமூகத்துக்கு இது தெரியாது. இது ரெண்டையும் சொல் போட்டு குழப்பிட்டோன்னே நீங்க சொல்ற மாதிரி அவங்கள்ட்ட எல்லாம் ஒன்றும் கிடையாது மௌலவி. அவங்கள்ட்ட இன்னும் ஒரு பிரதானமான அக்கீதாவும் இருக்கு. என்னன்னு கேட்டா தக்கியா. எல்லா ஷியாக்காரனும் தப்புறத்துக்கு பயன்படுத்துகின்ற ஒரே ஒரு ஆயுதம் தக்கியா. தக்கியா யாரிடத்தில் இல்லையோ அவன்கிட்ட ஈமான் கிடையாது. தொழுகையை விடவும் தக்கியா மிக பிரதானமானது. தக்கியாண்டா இஸ்லாத்துக்காக வேண்டி போய் சொல்லலாம், வேற எதுலையும் போய் சொல்லக்கூடாது. இஸ்லாத்துக்காக பொய் சொல்லலாம், வேற எதுலையும் பொய் சொல்லக்கூடாது. நீ ஆயிஷா அவர்களை விபச்சாரின்னு சொன்னியா? அவன் சொல்லியிருப்பான், நான் சொல்லலையே. சத்தியம் பண்ணியா? சத்தியம் பண்றனே.
இதுதான் தக்கியா. மார்க்கத்துக்காக தக்கியா, இடத்துக்கு ஏற்றாப்போல் நடந்து கொள்வது மிக பிரதானமான ஒன்று என்பது ஷியாக்களுடைய அக்கீதாவில் மிக பிரதானமான ஒன்று என்பதை என்ன செய்யக்கூடாது, நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஷியாக்களுடைய தக்கியா அவங்களோட நூல்களில் இருந்து என்ன செய்யறாங்க, அதை அவங்களே எழுதி வைத்து அவங்களே பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். இது நம்மட புதிய கட்டு கதைகள் என்று நீங்க என்ன செய்யக்கூடாது, யாருமே நினைத்து கொள்ளக்கூடாது. இது ஷியாக்கள் ஊடாக இந்த சமூகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சாவக்கேடு என்பதை என்ன செய்யணும், நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த தக்கியாவை பற்றி உசூலுல் காஃபி என்று சொல்லுகிற அவங்கட புத்தகம் நமக்கிட்ட புகாரி, முஸ்லிம், திர்மிதி, இப்னு மாஜா என்ற குர்ஆனுக்கு அடுத்ததான நூல்களை சொன்னா இந்த நூல்களை தான் சொல்லுவோம். ஷியாக்கள்கிட்ட குர்ஆன் தான் ஃபர்ஸ்ட்டுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்கள்ட்ட காஃபி வாஃபி என்று சொல்லக்கூடிய மிக நுண்ணியமான எட்டு கிரந்தங்கள் இருக்கிறது. அதுதான் குர்ஆனை விட ஃபர்ஸ்ட் என்று அவங்க நம்புறாங்க. இந்த ஷியாக்களை வரலாறை படிச்சு கொள்ளோடும், இது ஷியாக்களாக போயிடும் தலைப்பு. இந்த ஷியாக்களுடைய வரலாறு தெரிந்தவர்கள் யாரும் இன்றைக்கு நடக்கிற இந்த இஸ்ரேல் ஈரானுடைய போராட்டத்தில் யாரும் அளவு கடந்து புகழ்ந்திட மாட்டாங்க. வரலாறு தெரியாதனுடைய விளைவு இன்றைக்கு யாரையோ குறிவைத்து ஏசுவதை போல நினைத்து நம்மட அக்கீதாவுக்கு முரணான காரியத்தில் நம்ம இறங்குறோம். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் இளைஞர் சமூகமும் இந்த ஃபேஸ்புக் போராளிகளும் நினைத்துக் கொள்ளுங்கள், ஷியாக்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. கராமித்தியா என்று சொல்லுகிற ஒரு ஆட்சி நிறைந்த காலத்தில் காபாவுலே உள்ள ஹஜருல் அஸ்வத்தை களவெடுத்து இருபத்தி இரண்டு வருஷங்கள் தனக்குள் வைத்துக் கொண்டு அந்த கல்லை துண்டு துண்டாக உடைத்து கடல்களில் வீசியவர்கள் இந்த ஷியாக்கள். இந்த ஷியாக்கள் மறந்துவிடக்கூடாது. அபூபக்கர் அவர்களையும் உமர் அவர்களையும் ஒவ்வொரு நாளும் சபிக்கக்கூடியவர்கள் இந்த ஷியாக்கள் என்பதை இளைஞர்களும் யுவதிகளும் ஃபேஸ்புக் போராளிகளும் மறந்துவிடக்கூடாது. குர்ஆனில் இருட்டடிப்பு செய்திருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு வாழக்கூடியவர்கள் இந்த ஷியாக்கள். அதிலே அலிவுடைய வசியத்து சம்பந்தமாக, ஃபாத்திமாவுடைய விஷயங்கள் சம்பந்தமாக உள்ள சூறாக்கள் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது என்று அவர்களுடைய எண்ணம். இன்றைக்கும் ஷியாக்களிடத்தில் இருக்கக்கூடியது தக்கியா என்ற கொள்கை. உங்களோடு பேசுகிற போது நல்ல விதத்தில் பேசுவார்கள், ஆனால் மார்க்கத்தில் பொய் சொல்லுவது அது இஸ்லாத்துடைய மிக பிரதானமான கடமை. யாரிடத்தில் தக்கியா இல்லையோ அவன் காபிராகிவிட்டான் என்று உசுலுல் காஃபியிலே அவர்கள் சொல்லுவதையும், தக்கியாவை விட்டவன் அமலை விட்டவன் ஆவான் என்று ரிசாயிலு ஷியா என்று சொல்லுகிற புத்தகத்தில் அவர்கள் சொல்லுவதையும் இளைஞர் சமூகம் மறந்துவிடக்கூடாது. பலஸ்தீன மக்கள் போரா கஷ்டப்படுறாங்க, உயிர் நீத்திருக்கிறாங்க, வேதனையா இல்லையா? வல்லாஹி வேதனை. அவர்களெல்லாம் சுவர்க்கத்துக்காக போய் கொண்டிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர்களுக்கு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அதை எதிர்த்து எந்த ஒரு காபிரான மனிதன் ஷியாக்களை இந்த இந்த உலகத்தில் வாழுகிற எந்த ஒரு காபிரும் இந்த பலஸ்தீன மக்களுக்கு குரல் கொடுத்தால் நாம் ஆதரிப்போம். அந்த வகையில ஈரானும் குரல் கொடுக்குதா, ஈராக்கு குரல் கொடுக்குதா, நம்ம ஆதரிப்போம். ஆனால் அளவு கடந்து அவங்களுக்கு ஃபேஸ்புக்கில் அல்லது யூடியூப்ல அல்லது டிக்டாக்குல அந்த shia இமாமை கொண்டு வந்து ஒரு விகாரமான ஒரு தோட்டத்தை பயன்படுத்தி அவர் அப்படி போராடுற மாதிரி இப்படி போராடுற மாதிரி கொல்ற மாதிரி வெட்டுற மாதிரி அவங்க தான் எங்களுடைய இமாம்கள் மாதிரி இன்றைய கற்பனை உலகத்தில் வாழுகின்ற இந்த இளைஞர் சமூகம் அகீதாவுக்கு முரணாக நடக்கிறீர்கள் என்பதை யாருமே மறந்து கூடாதீர்கள், யாருமே மறந்து விடாதீர்கள். ஷியாக்களை பற்றி படிக்கணுமாக இருந்தால் இலங்கையில மட்டும் அவர்களுடைய நிறுவனங்கள், அவர்களுடைய மதரசாக்கள், அவர்களுடைய புத்தகங்கள், அவர்களுடைய ஆலிம்கள் சர்வ சாதாரணமாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஷியாக்கள் இன்றைக்கு ஃபேஸ்புக்குலையும் நேரடியாகவும் நாங்கள் ஷியாக்கள் தான் என்ற பெயர்களை சொல்லுவதற்கு வந்திருக்கிறார்கள் என்பதை என்ன செய்யக்கூடாது, யாருமே மறந்துவிடக்கூடாது. எங்களோட தொழுகை, நோன்பு, சதக்கா, ஜக்காத்து, ஹஜ்ஜி போன்ற இபாதத்துக்கள் இருப்பதை போல அவங்கள்ட்ட இன்னும் ஒன்றுக்கு அல் விலாயத். விலாயத் என்பது ஆட்சி அதிகாரம் யாருக்கு வரணும், இவங்களுக்கு வரணும். அதே போல ஒரு ரெண்டு செய்தியை சொல்லி முடிக்கிறேன் இந்த நேரத்தில் பெருமதி என்பதற்காக. அஹ்லுல் பைத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடியவங்க நம்ம யாரை நினைப்போம்? நம்ம அஹ்லுல் பைத்துன்னா என்ன? ஒரு வீட்டுடைய ஒரு ஒரு வீட்டுடைய ஒரு வீட்டின் குடும்பத்தார், அதான் அஹ்லுல் பைத். ஷியாக்கள்கிட்ட உள்ள அஹ்லுல் பைத் ரசூலுல்லா, அலி ரலியல்லாஹு அவர்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த அஞ்சு பேரையும் தவிர வேற யாருமே அவங்கள்ட்ட அஹ்லுல் பைத் இல்லை. நம்ம என்ன சொல்றோம் என்றால் அஹ்லுல் பைத் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் முதலாவது, அதுக்கு பிறகு வர வேண்டியது உம்மஹாத்துல் முஃமினீன், அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள். எந்த ஒரு மனைவியையும் ஷியாக்கள் அஹ்லுல் பைத்தில் சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். சரி, ரசூலுல்லாவுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தானா பிள்ளை? ரசூலுல்லாவுக்கு இந்த உலகத்துல நாலு பொம்பளை பிள்ளை இருந்துச்சு. ஜைனப், ருக்கையா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹும். இவங்கெல்லாம் ஏன் தெரியுமா ருக்கையாவையும் உம்மு குல்தையும் அஹ்லுல் பைத்தில் சேர்க்கறல? ஏன் தெரியுமா? உஸ்மான் ரலியல்லாஹு கல்யாணம் முடிச்சாங்களே ரெண்டு பிள்ளையும். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஷியாக்களுடைய எதிரிகளே, அதனால இந்த ரெண்டு பேரையும் அஹ்லுல் பைத் ரசூலுல்லாவுடைய பிள்ளைகள் அஹ்லுல் பைத்தில் சேர்க்க மாட்டாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அவர்களை சேர்க்க மாட்டாங்க. ரசூலுல்லாவுக்கு மௌத்தாகிய பிள்ளைகள் காசிம், அப்துல்லா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஆம்பளை பிள்ளைகள் சேர்க்க மாட்டாங்க. இதுதான் இவங்கள்ட்ட இருக்கிற அஹ்லுல் பைத் வேஷம், கோஷம். இதை போட்டுக்கிட்டு இந்த போஸ்டரை ஒட்டிக்கிட்டு தான் இந்த பிதத்துக்குள்ளால, இந்த தரீக்கத்துக்குள்ளால, இந்த நாட்டின் போராட்டத்துக்குள்ளால, பலஸ்தீனத்துக்குள்ளால இன்றைக்கு இளைஞர்களுடைய சிந்தனைகளில் இந்த ஷியாக்கள் களமிறங்கியிருக்கிறார்கள் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு எந்த ஒரு ஈரானிய புரட்சி, நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு குமைனியுடைய புரட்சி ஈரானில் நடக்குது.
அந்த புரட்சிக்கு பிறகு ஷியாக்குடைய மிக பலமான வளர்ச்சி முழு உலகத்திலும் இருந்திருக்கிறது என்பதை மறந்துடக்கூடாது. இலங்கையிலையும் அந்த நாசமான புரட்சி புரட்சியை இஸ்லாமிய புரட்சி என்று எத்தனையோ இயக்கவாதிகள் இன்றைக்கு கொடிகட்டி பறத்துட்டாங்க. இன்றைக்கு எல்லாரும் என்ன செஞ்சாங்க, வளர்ந்து போய் விரிந்து போய் இருக்கிறாங்க. அடக்க முடியாத ஒரு இடத்தில் இன்றைக்கு இஸ்லாமிய உம்மத் சோர்ந்து போய் இருக்கிறது. கர்பலா தினம் இன்றைக்கு நாளைக்கு நடைபெறுகிற இந்த கர்பலா தினத்தை பொறுத்த மட்டும் இல்ல, ஹுசைன் அவர்கள் கொல்லப்பட்டாங்க. நான் கேட்கிறேன், கர்பலா தினம் என்பது ஹசன் ரலியல்லாஹு கொல்லத்தானே பட்டாங்க, அலி ரலியல்லாஹு கொல்லப்பட்டாங்களே, ஏன் ஹசன் அவர்களுக்கு ஹுசைன் அவர்களுக்கு ஒரு கர்பலா தினம் வைக்கக்கூடாது? கர்பலா தினம் என்ற ஒரு தினத்தை உருவாக்கி தனக்கு தானே அடித்துக்கொண்டு துக்கங்களை அவர்கள் அனுஷ்டிக்கொண்டு வாழ்றாங்க. என்ன காரணம் என்றால் அதுல ரெண்டு ஒரு உண்மையும் இருக்கு. அவங்களோட பக்கத்தால தான் ஹுசைன் அவர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்ததே அந்த ஷியாக்கள் தான். அதனால அவங்க செஞ்ச குற்றத்துக்கு அவங்களே என்ன செய்யறாங்க, உலகத்துல பரிகாரம் தேடிக்கொள்றாங்க என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்மளும் ஹுசைன் அவர்களை நேசிக்கிறோம், ஹசன் அவர்களை நேசிக்கிறோம். ஆனா ஹுசைன் அவர்கள் மக்காவுல இருந்த நேரம் கூஃபாவுல உள்ள ஆயிரத்தி இருநூறு மக்கள் சேர்ந்து பன்னெண்டாயிரம் மக்கள் சேர்ந்து வாங்க உங்களுக்கு நாங்க பையத் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று கூப்பிட்ட நேரத்துல பெரும் பெரும் சஹாபாக்கள் ஹுசைன் அவர்கிட்ட வந்து போகாதங்க, உங்களோட நானாவுக்கு உங்களோட நானா ஹசன் அவர்களுக்கு செய்த மாதிரி உங்களோட வாப்பா அலி அவர்களுக்கு செய்த மாதிரி நடந்துடும் அப்படின்னு தடுத்தாங்க. ஆனா வீர பரம்பரையில் வந்த ஒரு ஒரு சிங்கம் அல்லவா அது ஹுசைன் அவர்கள். இல்லை நான் போவேன், என்னை நம்பி பனிரெண்டாயிரம் மக்கள் அங்கே காத்திருக்கிறார்கள் என்று சொல்லி என்ன செய்தார்கள், ஹுசைன் அவர்கள் போனாங்க. போன இடத்துல தான் இடையில வைத்து என்ன செய்தார்கள், அவர்களும் அவருடைய குடும்பமும் கொல்லப்பட்டது. இன்னும் ஒன்று, ஹுசைன் ரதி அவர்கள் ஈரானிய பெண்ணையும் ஒருவரை திருமணம் செய்திருந்தால் அதனால தான் ஈரானுக்கும் ஹுசைன் அவர்களுக்கும் ஈராக்குக்கும் ஹுசைன் அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்புகள் இருக்கிறது. இதுதான் கர்பலாவுடைய ஒரு சுருக்க பார்வை. ஆனால் ஷியாக்களை பற்றி நம்ம நிறைய படிக்கணும். அவங்களோட புத்தகங்கள், அவங்களோட யூனிவர்சிட்டிகள், அவங்களோட நிறுவனங்கள், அவங்களோட கொள்கைகள், அவங்களோட குர்ஆன், அவங்களோட சுன்னா, அவங்களோட கிதாபுகள், அவங்களோட ஹதீத் கிரந்தங்கள் என்ன என்பதை நம்ம படித்து நம்மளோட பிள்ளைகளுக்கு படிப்பிக்கலண்டா எதிர்காலத்தில் இது பெரியோரு பாதிப்பாக வந்துடும். இந்த சிந்தனையில சரிதான் என்று உங்களோட பிள்ளைக்கு பட்டுட்டும் என்றால் அதற்கு பிறகு அழிப்பதும் இல்லை, ஆபத்தானது என்பதை அறிந்து கொண்டு ஃபேஸ்புக் போராளிகளும் இதை புரிந்து கொண்டு ஷியாக்களை ஆதரிக்கிறோம் என்ற பேர்வை இல்லை, அகீதாவுக்கு எதிராக நடந்து விடாமல் அக்கீதாவுக்குள்ள நின்றன செய்வோம். அதை பார்க்கக்கூடிய ஒரு தேவை எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது. வல்லவன் ரஹ்மான் இந்த இந்த பூமியில் வாழுகிற போது நல்ல நல்லவர்களாக வாழ்ந்து அக்கீதாவை அறிந்து தெரிந்து இந்த ஷியாக்களை இனங்கண்டு அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து அல் குர்ஆனும் சுன்னாவும் இந்த மண்ணுக்கு மேலே வாழ்வதற்கான ஒரு நல்ல போராட்டத்தை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் செய்யக்கூடிய வாய்ப்பையும் வசதியையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹு தாலா தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.